அல்லாஹு தஆலா எங்களுக்கு கடமையாக்கிய மிக முக்கியமான 5 கடமைகளில் ஹஜ்ஜுடைய கடமையை பொறுத்தவரையிலே அது இன்றியமையாதது. வசதி படைத்தவர்கள் அதனை நிறைவேற்றுவது அவர்களின் மீது அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலேதான் அந்த ஹஜ்ஜுடைய அமல் நிறைவேற்றப்பட வேண்டும். பொதுவாக ஒருவர் ஹஜ்ஜுடைய அந்த கிரிகைகளை நாடி அல்லாஹுடைய அந்த இறை இல்லத்துக்கு செல்லக்கூடிய நேரத்திலே கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கான பல சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். ஹஜ்ஜை நிறைவேற்ற செல்லக்கூடிய ஒருவர் அவர் உம்ராவையும் சேர்த்தவராக என்ன செய்வார், அங்கு நிறைவேற்றுவார். உலகத்திலே நாம் எந்த இபாதத்துக்களை மேற்கொண்டாலும் எதனை நாம் செய்தாலும் அதற்காக கூலி எங்களுக்கு தெரியும். இன்ன பாவங்கள் மன்னிக்கப்படும், முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லது அவருடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு அதற்கான நன்மைகள் எழுதப்படும் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டிய ஹதீசுகளை நாங்கள் என்ன செய்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஒருவர் ஒரு உம்ரா இரண்டாவது உம்ரா செய்வாராக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்துன் லிமா பைனஹுமா. ஒரு உம்ரா செய்துவிட்டு மற்ற உம்ராவை ஒரு அடியான் செய்யக்கூடிய நேரத்திலே, ஒரு மனிதன் செய்யக்கூடிய நேரத்திலே அந்த உம்ரா இரண்டுக்கும் மத்தியிலே என்னென்ன பாவங்களை அவன் செய்திருக்கின்றானோ அந்த பாவங்களுக்கு அல்லாஹு தாலா அந்த உம்ராவை குற்ற பரிகாரமாக, அந்த பாவக்கரைகளை போக்கக்கூடிய ஒன்றாக அந்த உம்ராவை அல்லாஹு தாலா ஆக்கி வைக்கின்றான். அந்த அளவுக்கு அந்த உம்ராவுக்கான சிறப்பை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே தொடராக சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. ஏற்றுக்கொள்ளப்பட்ட hajj இருக்கின்றதே, அது அதற்கான கூலி அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தவிர வேறு எந்த ஒன்றையும் வைத்தது கிடையாது. ஒரு அடியான் hajj செய்து விட்டார், அவருடைய hajj அல்லாஹுவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மாறக்கூடிய நேரத்திலே அதனுடைய கூலி சுவர்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இந்த உம்ராவுடைய அந்த கூலியும் இந்த ஹஜ்ஜுடைய கூலியை பொறுத்தவரையிலும் மிக முக்கியமான ரெண்டு இபாதத்துக்கு சொல்லப்பட்ட மிகப்பெரிய கூலிகள். ஹஜ்ஜை ஒருவர் மப்ரூரான ஹஜ்ஜாக முடித்துவிட்டால் அவருக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், சுவர்க்கத்தை கொடுக்கின்றான்.